வணக்கம் Salt N Pepper நேயர்களே. பொதுவாக ஒவ்வொரு எண்ணெயை வச்சு விளக்கேற்றினா ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அந்த வகையில் எந்த எண்ணெயை வச்சு விளக்கேற்றினா என்ன பலன் நம்ம பார்க்கலாம். முதல்ல நல்லெண்ணெய் பார்க்கலாம். தூய்மையான நல்லெண்ணெய் தீபம் இறைவனுக்கு உகந்ததா கருதுறோம். இதை விளக்கேத்துறதுனால வீட்டில் உள்ள பீடைகள் அத்தனையும் நீங்கும். அதோட நவக்கிரகங்களையும் இதை நம்மளும் திருப்திப்படுத்த முடியும். விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்துனா வீட்டில் உள்ளவங்களுக்கு புகழ் வந்து சேரும். நெய் தீபம் ஏத்துறதுனால வீட்டில் எப்போதுமே சந்தோஷம் நிலைச்சிருக்கும். அதோட நவக்கிரகத்தால ஏற்படும் தோஷங்கள் அத்தனையும் விலகும். வேப்ப எண்ணெய் வச்சு நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட பிரச்சனைகள்லாம் விலகி உறவு மேம்படும். தேங்காய் எண்ணெயினால விளக்கு ஏற்றணும் அப்படின்னா விநாயகரோட அருளை பெறலாம். குலதெய்வத்தோட அருள் பெற்று மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். மூன்று எண்ணெய் கலவை, வேப்ப எண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய், இந்த மூணையும் கலந்து தீபம் ஏற்றினா வீட்டுல செல்வம் நிலைச்சிருக்கும். அதே போல பஞ்சதீப எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய், பசுநெய், இதெல்லாம் கலந்து செஞ்ச பஞ்சதீப எண்ணெய், இதை கொண்டு தீபம் ஏற்றணும்னா துன்பங்களை போக்கி எல்லா வளங்களையும் கொடுக்கும்.